கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஜெபத்தை கேட்கிறவரே என்ற நாமத்தையுடைய கர்த்தரின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துகள் கூறுகிறேன். ஜெபம் என்றால் என்ன அப்படின்னு போன வெள்ளிக்கிழமை தியானித்தோம். இந்த வெள்ளிக்கிழமை ஜெபத்தின் விளக்கம், அதாவது ஜெபத்தை பற்றி சில விளக்கங்கள் நம்ம தியானிக்க போகிறோம். நாம் தேவனோடு பேசுவதும் தேவன் நம்மோடு பேசுவதும் அப்படின்னு தான் ஜெபம். அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஜெபம் அப்படின்னா மணிக்கணக்காக ப்ரே பண்ணும் அப்படியெல்லாம் இல்லை, நிறைய விளக்கங்கள் இருக்குது. ஆனால் முதல் பேசிக் என்னென்னா, நான் தேவனோடு பேசுகிறேன், தேவன் என்னோடு கூட பேசுகிறார். இதுதான் ஜெபத்துக்குரிய முக்கியமான காரியம். எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், நான் அவனோடு மறைப்பொருளாக அல்ல முகமுகமாகவும் பிரதியட்சமாகவும் பேசுகிறேன். கர்த்தர் நம்மக்கிட்ட எந்த காரியம் பேசினாலும் மறைப்பொருளாகவும் பேசுவார், பிரத்யட்சமாகவும் முகமுகமாக அவர் என்ன பண்ணுவார், கர்த்தர் நம்மளோடு கூட பேசுவார். தேவனோடு உரையாடுதல், தேவனிடம் கேட்டு பெற்றுக்கொள்வதல் என்பதுதான் ஜெபத்தில் சரியான விளக்கத்துக்கு கர்த்தருடைய தாசர்கள் சொல்கிறாங்க. நான் தேவனோடு கூட உரையாடணும். எப்படி நம்ம சின்ன பிள்ளைங்க அப்பா கிட்ட பேசுவதோ அதே போல் நம்ம உட்காஞ்சி தேவ சமூகத்தில் காத்திருந்து தேவனோடு கூட உரையாடணும். எல்லாத்துக்கும் மேலே நம்ம தேவனிடம் சில காரியங்களை கேட்டு பெற்றுக்கொள்வது தான் ஜெபம் அப்படின்னு சரியான விளக்கத்தை சொல்கிறாங்க. நம்ம படைத்த தேவன்கிட்ட நாம் போய் உக்காஞ்சி பேசணும். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய நினைவுகள், நம்ம என்ன யோசிக்கிறோம், நம்ம எதை எதிர்பார்க்குறோம் அப்படின்றத நம்ம அவர்கிட்ட போயிட்டு உட்காந்து சொல்லும்பொழுது அதை காது கொடுத்து கேட்பார். அவர் ஜெபத்தை கேட்கிறவர், அவர் ஜெபத்தை கேட்கிற தெய்வம். ஜெபம் அப்படின்னா தேவனும் நம்மளும் உரையாடுவது. நம்மளும் பேசுகிறோம், அவரும் நம்மக்கிட்ட என்ன பண்ணுறாரு, பேசுகிறாரு. அது ஒரு வழி பாதை அல்ல, அது ரெண்டு வழி பாதை. நான் பேசுகிறேன், அவர் கேட்குறாரு, அவர் பேசுகிறாரு, நான் கேட்குறேன். சில சமயம் நம்ம என்ன பண்ணுவோம், உட்காருவோம், முழங்கால் போடுவோம், கர்த்தர்ட்ட ஜெபிப்போம். ஜெபிச்சு முடிச்சுட்டு அவ்வளோதான், பைபிள்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம எழுந்து வந்துடுவோம். அப்படி இல்லை, நான் பேசுறது அவர் காது கொடுத்து கேட்டதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, அவர் என்ன மாதிரி மறு உத்தரவு கொடுக்குறாருன்னு கை கட்டி தேவ சமூகத்தில் நம்ம காத்திருந்து அவர்கிட்டேருந்து நம்ம பதிலை பெற்றுக்கொள்வதும் ஜெபத்தில் முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. ரெண்டு பேரும் பேசும்போது தான், நானும் கர்த்தரும், நாமும் கர்த்தரும் சேர்ந்து பேசும்போது தான் அந்த இடத்துல ஒரு ஐக்கியம் என்ன பண்ணுறது ஏற்படுகிறது. எல்லாத்துக்கும் மேலே நாம் தேவனோடு வைக்கிற உறவு தான் ஜெபம். அப்படின்னா ஜெபன்றது மளிகை கடை அண்ணாச்சி மாதிரி ஆண்டவரே இதை தாரும் அதை தாரும், இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க அப்படின்னு கமாண்டிங் அல்ல, கட்டளை அல்ல. நமக்கும் தேவனுக்கும் சரியான உறவு, ரிலேஷன்ஷிப், அதை ஸ்ட்ராங் பண்ணுறது தான் ஜெபம். பிதாவானவர் தெய்வம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்ம ஜெபிக்கும் பொழுது நிறைய ஜெபங்களுக்கு என்ன பண்ணுறாரு, பதில் கொடுக்குறாரு. தகப்பன் தன் பிள்ளைக்கு இருக்கிற உறவு தான் ஜெபத்தில் முக்கியமான காரணமே. எல்லாத்துக்கும் மேலே தேவ சமூகத்தில் காத்திருக்கணும். நம்ம போகணும், உட்காஞ்சோம், டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, சமையலில் டைம் ஆயிடுச்சு, வேலையில் டைம் ஆயிடுச்சு, ட்ராவலில் டைம் ஆயிடுச்சு, எல்லாம் சரி. ஆனால் ஜெபத்தில் டைம் ஆயிடுச்சுன்ற வார்த்தை நம்ம எந்த சூழ்நிலையுமே சொல்லவே கூடாது. அந்த இடத்துல தேவனோட சத்தத்தை நம்ம கேட்கணும், தேவனுக்கு நன்றி சொல்லணும், விசுவாசிகளுக்காக நம்ம என்ன பண்ணணும், ஜெபிக்கணும், தேவனோடு சரியான ஐக்கியத்தை இருக்கணும். ஆவிக்குரிய போராட்டத்தில் போர் ஆயுதமே என்னன்னா ஜெபந்தான். நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்துக்குள்ளே போகிறோம். அப்போ நம்ம ஜெபிச்சுட்டு கர்த்தர்ட்ட சத்தத்தை நம்ம காதில் கேட்டுட்டு போனாதான் அந்த நாளுக்குரிய ஜெயம் நமக்குள்ளே கிடைக்கும். தேவ ராஜ்யத்தின் அடித்தளமே எதுனா ஜெபந்தான். நம்ம வந்து மாசற்ற ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா ஆணி வேராக இருக்குதுன்னா எதுனா ஜெபந்தான். அப்போ நம்ம ஜெபத்தை எவ்வளோ முக்கியமானதோ, பரலோகத்தை திறக்கணும் அப்படின்னு ஒரு திறவுகோல் எதுனா ஜெபந்தான். எல்லாம் சரி அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுடக்கூடாது. நம்ம வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா கர்த்தர்கிட்ட சில காரியங்களை வந்து உட்காஞ்சி தியானித்து நம்ம கர்த்தர்கிட்ட வந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும். விசுவாசிகளின் ஜெபத்தை கொண்டே தேவன் இந்த உலகையே வந்து ஒழுங்குபடுத்துவாராம். திருச்சபைகளுக்கு அது சரியாக தெரியல. ஒவ்வொரு விசுவாசியோட முழங்கால்களும் போட்டு ஜெபிக்கும்போது இந்த உலகத்தையே அசைக்க, உலகத்தையே கலக்க, உலகத்தையே சீர்படுத்த கர்த்தரால கூடும். அது யாரால்னா நம்முடைய ஜெபத்தால தான். என்னுடைய தலை சிறந்த நேரத்தை நான் தேவனோடு கூட உரையாடுறேன் தெரியுங்களா? அதுதான் ஜெபத்தில் முக்கியமான காரியம். எல்லாவற்றுக்கும் மேலே ஒரு காரியத்தை நம்ம எடுத்து முடிக்கணும் அப்படின்னா நம்ம ஜெபத்துக்கு ஒரு முன்மாதிரியாக நம்ம வாழ்ந்தாலே போதும், நம்ம எடுக்கிற காரியம் ஜெயமாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு ஜெபிக்கிறோமோ அந்த அளவுக்கு காரியங்கள் வாய்க்கும். நம்ம எந்த அளவுக்கு ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு வெற்றி சிறந்த ஒரு தேவ மனிதர்களாக, ஒரு பரிசுத்தவான்களாக, நீதிமான்களாக இந்த பூமிக்குரிய நம்ம வாழ முடியும். இந்த உலகத்தில் மிகச்சிறந்த கருவி எதுனா ஜெபந்தான். மூளையால் முடியாதது முழங்கால்களை முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன சாதிக்கணும்னு நினச்சாலும் முழங்கால் போட்டு நம்ம தேவ சமூகத்தில் காத்திருந்து நம்முடைய விருப்பத்தை தேவன்கிட்ட சொல்லணும். கருத்தாக ஜெபிக்கணும். நமக்கு தேவையானதை சொல்லி ஜெபிக்கணும். தேவனோடு கூட உறவு நம்ம வைக்கணும். நம்ம அவர்கிட்ட அதிக நேரம் என்ன பண்ணணும், பேசணும். எல்லாத்துக்கும் மேலே நம்ம ஜெபிச்சுட்டு கர்த்தர் கிரியை செய்வதற்கு தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது நிச்சயமாக நம்ம ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும். நம்ம ஜெபத்துக்கு முன்மாதிரியாக வாழ்வோம். ஜெப வீரனாக இருப்போம். ஜெப தலைவராக இருக்கும்படி கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.